வரம் கொண்ட உமை முலைப்பால் மணம் கொண்ட செவ்வாயும் பரம் கொண்ட களிமயிலும் 12 கண்மலரும் சிரம் கொண்ட மறை இறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. இங்கே கூடியிருக்கும் அனைத்து மக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். சரவண பவ எனும் திருமந்திரம் தனை சதா ஜபியல் நாவே. ஆம், அதற்கு ஒரு வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. உலக நன்மைக்காக பிள்ளையார்பட்டி Sivasri Anna இணையதளம் நடத்தும் ஒரு கோடி முறை ஓம் சரவண பவ இந்த மந்திர ஜபம் தைப்பூச திருநாளை முன்னிட்டு 51 நாட்கள் நடக்க இருக்கிறது. எப்பொழுது? அது 14/12/25 ஞாயிற்றுக்கிழமை முதல் 1/2/26 அடுத்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம் வரை நடக்க இருக்கிறது. அதில் யாவரும் பங்கு கொண்டு நன்மை கிடைக்குமாறு முருகனை பிரார்த்திக்கலாம். அதற்காக என்னுடைய வாழ்த்தும் என்னுடைய ஆசைகளும் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. முருகன் அருள் இருக்கும் பொழுது என்னுடைய ஆசை எதற்கு? இருந்தாலும் ஒரு சிறு பணிக்காக என்னுடைய ஆசைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜபம் நன்றாக நடந்து முருகன் அருளை யாவரும் பெறுமாறு வாழ்த்துகிறேன். அதற்காக ஒரு திருப்புகழ் பாடல் இப்பொழுது சமர்ப்பிக்கிறேன். சரவண பவநிதி ஆறுமுக குரு பர சரவண பவநிதி ஆறுமுகா குரு பர சரவண பவநிதி ஆறுமுக குரு பர என ஓதி. தமிழினில் உருகிய அடியவர் இடம் உறும் ஜனன மரணமதை ஒழிவுற சிவமுற கருப்பினே துள்ளவர எமதுயிர் சுகமுற அருள்வாய். கருணையவே பொழி ஒரு தனி முதல் என வருகரி திருமுக துணை கொள்ளும் இளையவர் கவிதை அமுத மொழி தருபவர் உயிர் பெறருணே.
கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. திரிபுரம் ஏறி செய்யும் இறையவர் அருளிய குமர சமர புரி தணிகையும் மிகும் உயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா. தினமும் உனது தூதி பரவிய அடியவர் மனது கூடியும் இரு பொருளிலும் இலகுவ திமிர மன ஒழிய தினகர எனவரு பெறுவாய. அரவணை மீசை தோயில் நரகரி நெடியவர் மருகன் எனவே வரும் அதிசயம் உடையவர் அமளி விமலி பறை உமையவள் அருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடு கிடு கிடுவென வறுமையிலே நீர் ஒளி ஷடுமையில் நடுவுற அழகினுடல் அமரும் ஹரஹர சிவ சிவ பெருமாளே. கருணைய வேழி போழி ஒரு தனி முதல் என வருகரி திருமுக துணை கொளும் இளையவர் கவிதை அமுத மொழி தருபவ உயிர் பெறருமே. கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. முருகா அருள்வாயே.
நன்றி, வணக்கம்.